யமுனை ஆற்றிலே ஈரக்காற்றிலே கண்ணனோடுதான் ஆட, பார்வை பூத்திட பாதை பார்த்திட பாவை ராதையோ வாட. இரவும் போனது பகலும் போனது மன்னன் இல்லையே கூட. இளைய கன்னியின் இமைத்திடாத கண் இங்கும் அங்குமே தேட. ஆயர்பாடியில் கண்ணன் இல்லையோ, ஆசை வைப்பதே அன்பு தொல்லையோ. ஆயர்பாடியில் கண்ணன் இல்லையோ, ஆசை வைப்பதே அன்பு தொல்லையோ, பாவம் ராதா.
யாப்பின் உறுப்புகளில் இயைபு நயத்தை பற்றி பார்க்கலாம். இயைபுனா என்னென்னா, ஒரு பாட்டில், அதாவது ஒரு செய்யுளில் இறுதி எழுத்தோ அல்லது இறுதி சொல்லோ ஒரே மாதிரி வந்துச்சுன்னா அது இயைபு. இந்த பாட்டில் பார்த்திங்கன்னா ஆட, பார்த்திட, வாட, தேட, இல்லையோ, தொல்லையோ, இதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இறுதி எழுத்து ஒரே மாதிரி இருக்குது. மேலில் பார்த்திங்கன்னா அந்த ஆட, பார்த்திட, வாட, தேட ஒரே மாதிரி இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா இல்லையோ, தொல்லையோ அந்த யோ இருக்குது. இது போல் இறுதி எழுத்தோ சொல்லோ ஒரே மாதிரி அது இயைபு. அடுத்து முரண். முரண் அப்படின்னாவே முரண்படக்கூடிய சொற்கள், எதிர்ச்சொற்கள். இங்கே என்னென்ன வந்திருக்கு அப்படின்னா இரவு பகல், இங்கும் அங்குமே அப்படி இருக்கு இல்லையா, இது ரெண்டுமே முரண் சொற்கள்.